கண்ணாடி வளவி போட்டு கருதறுக்க வந்த உள்ள எம்மா கருதறுக்க வந்த உள்ள கருதறுக்க வந்த உள்ள கண்ணாடி மின்னலில ஆசை கண்ணாட்டி உன்னோட கருதறுப்பு பிந்துதடி நேச கண்ணாட்டி உன்னோட கருதறுப்பு பிந்துதடி நேச கண்ணாட்டி. வணக்கம். இன்னைக்கு சொலவடை நிகழ்ச்சியில அரிவாள் பத்தின ஒரு சொலவடை தான். அறுக்க மாட்டாதவன் பின்னால ஐம்பத்தி ரெண்டு அருவாவான். ரொம்ப ஒரு மாதிரி இருக்குல்ல, அது பின்னாடி எப்படி அருவா இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அந்த காலத்துல வயலுக்கு வந்து அறுவடை செய்யறதுக்கு மனிதர்கள் தான் போவாங்க. அருவாளை பின்னாடி சொருகி வச்சிருப்பாங்க. பன்னருவாள்னு ஒன்று இருக்கும். அதுல கைப்பிடி மரக்கட்டையில இருக்கும். இது வந்து இரும்புல அப்படி வளைஞ்சிருக்கும். அதுல பல்லு பல்லா இருக்கும். அது பன்னருவா. அப்புறம் மற்ற அரிவாள்களையும் ஆண்கள்னா அப்படி சொருகி போட்டிருப்பாங்க. பின்னாடி தான் அரிவாள் இருக்கும். நிறைய சொருகி வச்சுட்டு போவாங்க. அதான் அறுக்க மாட்டாதான் பின்னாடி ஐம்பத்தி ரெண்டு அருவானா வயல்ல அறுவடைக்கு புதுசாக சேர்ந்தவங்க, அறுக்க தெரியாதவங்க நிறைய ஒவ்வொரு அருவாளாக மாற்றி மாற்றி அறுப்பாங்களாம். அந்த மாதிரி ஒரு சொலவடைக்கு அதை வந்து வேற ஒரு செயலுக்கு ஒப்பிட்டு சொல்லுவாங்க. அது எப்படி அறுக்க தெரியாதவன் பின்னால சொருகி வச்சிருக்கானோ அதை மாதிரி நீயும் இப்படி இருக்க, உனக்கு வந்து எழுத தெரியாது, ஆனால் உன் பைக்குள்ள அத்தனை பேனா கிடக்கு. ஒரு காயை நறுக்க தெரியாத உன் வீட்டில் அத்தனை கத்தி இருக்கு. உனக்கு வண்டி ஓட்ட தெரியாத அத்தனை வண்டி இருக்கு. ஆக இப்படி ஒவ்வொரு படிக்கவே தெரியாது இவ்வளவு சும்மா சும்மா புத்தகத்தை வாங்கி கூச்சி போட்டுருக்கு படம் பார்க்க. இப்படியெல்லாம் சொல்றதுக்கு தான் அறுக்க மாட்டாதவன் பின்னாடி ஐம்பத்தி ரெண்டு அருவாவான் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. நமக்கும் அந்த செயலுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனால் அதுக்குரிய உபகரணங்கள் மட்டும் நம்ம வீட்டில் நிறைய இருக்கும். இதை தான் வந்து அந்த பாட்டிகள் சொலவடையாக சொல்லி வச்சுருக்காங்க. சாதாரணமாக நேரடியான ஒரு பொருள் தான். நம்ம எந்த பாட்டிகிட்ட கேட்டாலும், ஏதா இதுக்கு வேற வேற அர்த்தம் நீ வேணா கண்டுபிடிச்சிக்கா, இது நாங்கள் சொல்கிறது இதுதான், ஒரு வேலையை செய்ய தெரியலன்னா அதுக்குரிய பொருளை நீ நிறைய வச்சிருந்தேன்னா இந்த சொலவடை தானே சொல்லுவான், உனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு அப்படின்னு அந்த பாட்டி எளிமையாக சொல்லி முடிச்சிட்டாங்க. நாளைக்கு இன்னொரு சொலவடையோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.